அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக இந்த குகைவாசிகளுடைய சம்பவத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்று அவர்கள் குகைக்கு தஞ்சமடைந்து அல்லாஹ் அவர்களை எப்படி உறங்க செய்கிறான், அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படியான ஒரு சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதில் தொடர்ச்சியாக உள்ள வசனங்களை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான விளக்கத்தையும் பார்ப்போம். இன்னைக்கு 19வது அத்தியாயம், 20வது, 18வது அத்தியாயம், 19வது வசனம், 20வது வசனம். أعوذ بالله من الشيطان الرجيم. وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا. இவ்வாறு அவர்கள் தமக்கிடையே விசாரித்துக் கொள்வதற்காக அவர்களை எழுப்பினோம். அவர்களில் ஒருவர், நீங்கள் எவ்வளவு நாள் தங்கியிருந்தீர்கள் என கேட்டார். நாம் ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது நேரம் தங்கியிருப்போம் என்று பதிலளித்தனர். நீங்கள் தங்கியிருந்ததை உங்கள் இறைவனே நன்கறிவான். உங்களுடைய இந்த வெள்ளிக்காசுடன் உங்களில் ஒருவரை நகரத்திற்கு அனுப்புங்கள். தூய உணவு எதுவென அவர் கவனித்து அதிலிருந்து உங்களுக்கு உணவை வாங்கி வரட்டும். அவர் நளினமாக நடந்து கொள்ளட்டும். யாரிடமும் உங்களை பற்றி அவர் தெரிவித்து விட வேண்டாம். அவர்கள் உங்களை தெரிந்து கொண்டால் உங்களை கல்லால் எறிந்து கொள்வார்கள் அல்லது உங்களை தமது மார்க்கத்திற்கு திருப்பி விடுவார்கள். அப்படி நடந்தால் நீங்கள் ஒரு பொழுதும் வெற்றி பெறவே மாட்டீர்கள் என்று சிலர் கூறினர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குகைவாசிகளை உறங்க செய்து ஒரு சில வருடங்களுக்கு பிறகு என்ன செய்யறான்னா அவர்களை விழிக்க செய்கிறான். அந்த விழிக்க செஞ்ச உடனே அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சோதனையாக ஆக்குறான். இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையே இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா இந்த குகைவாசிகள் போனது தஞ்சம் புகுவதற்காக. எதிர்ப்புகள் இருக்கு, கொஞ்ச நாள் தங்கிட்டு போவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் வராங்க. ஆனா அல்லாஹ் அவர்களுடைய நிலையை மாற்றுகிறான். அல்லாஹ்வுடைய பிளானே வேற. அல்லாஹ் என்ன செய்கிறான்னா உறங்க செய்கிறான், பிறகு எழுப்புகிறான். எழுப்புனதற்கு பிறகு அந்த இளைஞர்களுக்கு மத்தியில பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நம்ம எவ்வளவு நேரம் தூங்கியிருப்போம் அப்படின்னு பேசுறாங்க. பேசும்போது அதுல ஒருவர் பேசுகிறார், என்ன ஒரு நாள் தூங்கியிருப்போம், இல்ல ஒரு நாள் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில கருத்துக்கள் வருகிறது. அல்லாஹ் இவ்வளவு வருடங்கள் தூங்க வச்சிருக்கிறான் அப்படின்றது யாருக்கு தெரியல, அந்த இளைஞர்களுக்கு தெரியல. அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்போம், தூங்குறவங்க அவங்க முழிச்சிட்டோம், சரிதான் காசு பொடி போயிட்டு சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அது உள்ள சிலருக்கு ஒரு உபதேசங்கள் செஞ்சு அனுப்புறாங்க. வெள்ளி காசுகளை கொடுத்து நீங்க போங்க, போயிட்டு அந்த ஊருக்கு போயிட்டு நீங்க தூய்மையானது எது அப்படின்றத நீங்க பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஏன்னா இவங்க குகைக்கு வந்து தஞ்சம் போகக்கூடிய வேலையில அந்த சமுதாயத்து மக்கள் இறை நம்பிக்கையாளர்களா இல்லை, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களாக இல்லை. அப்போ அவர்களிடத்தில் ஹலாலான உணவு இருக்குமா? அல்லாஹ்விற்காக அறுக்கப்பட்ட உணவுகள் இருக்குமானா இருக்காது. அப்ப அந்த உணவுகள் தவிர்த்து ஹலாலான உணவுகள் எது அப்படின்றத நீங்க பார்த்து வாங்கிட்டு வாங்க, நல்ல உணவு எது அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொருட்காசுகளோடு கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு விஷயத்தை இதுல அல்லாஹ் பேசிட்டு அடுத்து இன்னொரு விஷயத்தையும் பேசுகிறான். என்னன்னா, அந்த இளைஞர்கள் பேசிக்கிறாங்களாம், நீங்க போனீங்கன்னா உங்களை பற்றி வெளியே சொல்லிடாதீங்க. காரணம் என்னன்னா தப்பிச்சு வந்திருக்கிறாங்க, யாரும் அடிச்சிடக்கூடாது, யாரும் துன்புறுத்தி விடக்கூடாது அப்படின்றதுக்காக தஞ்சம் புகுவதற்காக இவங்க ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது, நீங்க போனீங்கன்னு சொன்னா நாங்கத்தான் அந்த ஆட்கள், நாங்கத்தான் அந்த இளைஞர்கள், நீங்க வெளியே சொல்லிட்டீங்கன்னா உங்களை கல்லாலேயே எரிஞ்சு கொண்டுடுவாங்க, உங்களுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு எச்சரிக்கையோடு அந்த இளைஞர்களை அந்த போகக்கூடிய நபரிடத்துல சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு செய்தியையும் இதுல அல்லாஹ் வந்து தொடர்ச்சியாக பேசுகிறான். அப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அவர்கள் எந்த அளவிற்கு போயிட்டு அங்க உள்ள சூழ்நிலைகளை பார்க்கிறாங்க. அதே மாதிரி இவர்களுடைய செய்திகள் அல்லாஹ் அவர்களுக்கு தெரிவிக்கிறான். அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்கிறான். இன்னைக்கு அவுலியாக்கள் என்ற பெயர்ல எல்லாம் மறைவானதும் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்குண்டான எதிர்ப்பு உள்ள ஒரு வசனம் தான் இது. அல்லாஹ் இந்த இளைஞர்களை நேசிக்கிறான். சொல்ல போனால் அந்த இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய நேசகர்கள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான், நேர்வழியை காட்டியிருக்கிறான். அந்த இளைஞர்களுக்கே தெரியல நாங்க எப்படி இங்க வந்தோம், எவ்வளவு நாள் தூங்கணும், எவ்வளவு வருடங்கள் தூங்கணும், இப்ப திரும்ப ஊருக்கு போனா என்ன நடக்கும் என்பது போன்ற எந்த ஒரு செய்தியும் தெரியல. அவ இறைவனுடைய நேசர்களாக உண்மையிலேயே அவுலியாக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன தெரியல, மறைவானது தெரியல. அப்படின்ற போது அவுலியாக்கள் என்ற பெயர்ல அவர்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு முன்னால் போய் நிற்பது என்பது மார்க்கத்தில் கூடாது, அது ஒரு ஷிர்கான ஒரு காரியம் என்பதை இந்த ஒரு வசனம் நமக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு புரிதல் நம்மில் அனைவருக்கும் வர வேண்டும். மறைவானது அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது, யாருக்கும் அல்லாஹ் அந்த ஆற்றலையும் கொடுக்கல. அது நபியாக இருக்கட்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் பல வசனங்கள் மூலியமாக நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியதை பார்க்கிறோம். அவ இந்த வசனத்துல நமக்கு உண்டான தெளிவு என்னன்னு சொன்னா, மறைவானதை அந்த நபர்கள் கூட அறியல, என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது, எத்தனை வருடங்கள் தூங்கினோம், எத்தனை நாட்கள் தூங்கினோம் என்பது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு தெரிவிக்கல, அவர்களுக்கும் தெரியல அப்படின்றதுதான் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியதை பார்க்கிறோம். இதற்கு அடுத்துள்ள சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.